நீ யார் என்று என்னை கேட்டார். ஒருவர் கேட்டார், தெரிந்தவர். நான் யார், நீ என்ன நினைக்கிறீர்கள், கேளுங்கள் என்றேன். நீ ஒரு இந்துவா என்று என்னை கேட்டார். நான் இல்லை என்றேன். நீ ஒரு கிறிஸ்துவரா என்று கேட்டார். நிச்சயமாக நான் இல்லை என்றேன். நீ ஒரு இஸ்லாமியரா என்று என்னை கேட்டார். நான் இல்லை என்றேன். நீ பௌத்த துறவியா என்று கேட்டார். இல்லை என்றேன். நீ சமணரா என்று கேட்டார். இல்லை என்றேன். அப்படி என்றால் நீ யார்? நான் ஒரு ஆறறிவுள்ள பகுத்தறிவாளன், மனிதன், எல்லோருக்கும் சமமானவன். என்னிடம் உயர்வு தாழ்வு கிடையாது. மனிதநேயம் நிறைந்தவன் நான் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதம் உண்டு. எனக்கு எந்த மதமுமே இல்லை. எல்லா மதமுமே சம்மதம்தான். மதம் மனிதனை பிரிவுபடுத்துகிறது, பிளவுபடுத்துகிறது. அந்த மதம் எதற்கு? உன்னிடத்தில் அன்பு இருந்தால் எல்லோரும் அன்பாகவே இருப்பார்கள். உன்னிடத்தில் பகை இருந்தால் எல்லோரும் உன்னிடத்தில் பகைமை பாராட்டுவார்கள். அதனால் நீ ஒரு பகுத்தறிவாளனாக, அன்புள்ளவனாக, ஆறறிவுள்ள மனிதனாகவே நீ இரு என்பதுதான் என்னுடைய கருத்து. மதம் எனக்கு தேவைப்படவில்லை. எனக்கு தேவை மூன்று விஷயங்கள்தான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அவ்வளவுதான். அது என்னுடைய அறிவால் நான் பெற முடியும். என்னுடைய பெற்றோர்கள், முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் என் படிப்புக்காகவே நான் செலவு செய்தேன். அவர்களும் செலவு செய்தார்கள். அதனால்தான் எனக்கு ஒரு பகுத்தறிவாளனாக, அறிவுள்ளவனாக இருக்க விரும்புகிறேன். இது சரியா தவறா என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். ஒரு பகுத்தறிவாளன் என்றால் எல்லாவற்றையும் ஆராய்வதுதான், பகுத்து ஆராய்வதுதான். அப்படி ஆராயும் பொழுதுதான் அதிலிருந்து உங்களுக்கு நல்ல வெளிச்சம் ஏற்படும், இருள் நீங்கும். உங்களுக்கு அறிவு வெளிச்சம் வேண்டுமென்றால் உங்களுக்கு பகுத்தறிவு வேண்டும், கல்வி வேண்டும். அதனால்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு மனிதன், ஆறறிவுள்ள மனிதன், பகுத்தறிவாளன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம். ஆனால் நான் இப்படிப்பட்டவன்தான் என்று சொல்லி உங்களுக்கு தெரிவிக்கிறேன் நான் யார் என்று. அவ்வளவுதான்.